வணக்கம், நான் உங்கள் Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் ayalaan. செம டைட்டிலில் வேற்று கிரகவாசி அப்படின்னு டைட்டில் வச்சுருந்தா எப்படி இருந்திருக்கும்? கிரிஞ்சுன்னு தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு மாற்றாக ஒரு டைட்டிலை கண்டுபிடிச்சி அதை எந்த அளவுக்கு ரீச் பண்ண வச்சுருக்காங்களே, இந்த டீமுக்கு முதல்ல ஹேட்ஸ் ஆஃபுங்க. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறது ஆர் ரவிக்குமார் அவர்கள். படத்தில் நடிச்சிருக்கவங்க நம்ம Sivakarthikeyan, Rakul பிரீத் சிங்கு, யோகி பாபு, அப்புறம் நம்ம நண்பர் வெங்கட் அவர்கள். இந்த படத்தில் ஏலியன் காட்சிகள் வருதுல, அதில் நடிச்சிருந்த அவர் தாங்க. விஎஃப்எக்ஸ் காட்சிகள் போக மற்றபடி நடிச்சிருந்தது அவர் தான். படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பார்த்தீங்கன்னா நிரவ் ஷா. இந்த படத்தை எடிட் பண்ணியிருக்கிறது ரூபன். மியூசிக் நம்ம இசை புயல் AR Rahman sir. Production பார்த்தீங்கன்னா KJR studios, Phantom and Aadhi Brahma. ஆக்சுவலாக முதல்ல இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப இத்தனை ப்ரொடக்ஷன் கம்பெனி உள்ளே கிடையாது. ஆனால் படம் ஒர்க் பெருசாக போக போக இந்த விஎஃப்எக்ஸ் ஷார்ட்ஸ்லாம் நிறைய சேர்க்க சேர்க்க இந்த படக்குழுக்கு பேமெண்ட் பிரச்சனை வந்திருக்கும் போல இருக்கு. ஸோ மற்ற கம்பெனிஸ் இருக்காங்க ஒர்க் பண்ணவங்க படத்தில் அவங்களே சேர்த்து கோ ப்ரொடியூசர் மாதிரி மாற்றி விட்டுருக்காங்கன்னா இப்போதைக்கு தகவல் வெளியாகிட்டு இருக்கு. இந்த லிஸ்ட்டை பார்க்குறப்பையும் அப்படிதான் இருக்குது. சார் ரைட்டை விடுங்க. இந்த படத்தை பற்றி சொல்கிறதா இருந்தால் இது ஒரு science fiction comedy action film. ஜான்ராவே ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்குல்ல. நிறைய ஜான்ராவை எடுத்து ஒன்றா சேர்த்து போட்டு அயலான்னு ஒரு படத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஜானர் அப்படின்றது தமிழ் சினிமாவுக்கு ரொம்ப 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 புதுசு. இந்த மூணு சொன்ன பாருங்க, சயின்ஸ் ஃபிக்ஷனு, காமெடி, ஆக்ஷன். இல்லை காமெடி ஆக்ஷனை நம்ம பெரும்பாலும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில். ஆனால் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ் ரொம்ப ரேராக மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் கூடயே காமெடி ஆக்ஷன்லாம் சேர்ந்து இவங்க ஒரு படைப்பை கொடுத்துருக்காங்கன்னா சூப்பரான அட்டம்ப்ட் இதுன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணுங்க. இந்த படத்தில் எனக்கு ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் எங்கேயோ உங்களுக்கு பரிச்சயமான ஃபேஸ் மாதிரி தெரியும், வேறு யாரும் கிடையாது. இஷா கோபிகர் இருக்காங்களே, 90s கிட்ஸுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சிருக்கும். என் சுவாச காற்றை படம் பார்த்துருப்பீங்களே, அரவிந்த் சாமி அவர்கள் நடித்த படம். அந்த படத்தில் ஹீரோயினாக வருவாங்க பாருங்க, அவங்க தான் இஷா கோபிகர். இன்னும் நிறைய படங்கள் கூட நடிச்சிருக்காங்க. நெஞ்சினிலே விஜய் சார் கூடலாம் பண்ணியிருப்பாங்க. இஷா கோபிகர் அவர்கள் இந்த படத்தில் வில்லியாக நடிச்சிருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயினாக பார்த்த ஒருத்தவங்க இப்போ வில்லியாக பார்த்துருக்கோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, சூப்பராக நடிச்சிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு டெப்த்தாக சொல்கிறதா இருந்தால் இந்த படத்தோட வில்லன் கேரக்டர் இருக்குல்ல, அவர் வர்ற காட்சிகளை காட்டிலும் இவங்க வர்ற காட்சிகள் அதிகமாக இருக்குது. நீங்களே படம் பார்க்குறப்ப ஏப்பா சிவகார்த்திகேயனுக்கு எதிராக வில்லன் நிற்கிறாரா இல்லை வில்லி நிற்கிறாங்களா அப்படின்னு குழம்பிடுவீங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் நிறைய கிடச்சிருக்கு. கடந்த 2001 வருஷம் நரசிம்மா படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த படம் தான் தமிழில் இவங்க நடித்து வெளியாக இருந்த கடைசி படம். இப்போ கட் பண்ணிங்கன்னா 2024 இவங்க நடிச்சிருக்க இந்த ayalaan படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த சர்ப்ரைசிங் ஃபேக்டருக்கு அடுத்தபடியாக ஒரு லிஸ்ட்டை போட்டுறேன்னு. ஆக்சுவலாக சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவிஸ் அப்படின்னு தமிழில் எடுத்தாலே ஹாலிவுட் படங்களோட டச் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த ayalaan படமும் நிறைய ஹாலிவுட் படங்களோட தழுவலாகவும் நிறைய ஹாலிவுட் படங்களில் வந்த காட்சிகளை எடுத்து உருவாக்கியிருக்காங்கன்னு ஆணித்தரமாக சொல்லலாம். இதை நீங்கள் காப்பினும் வச்சுக்கலாம், இல்லை இன்ஸ்பயர் ஆகியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இது உங்கள் கையில் இருக்கு மக்களே. இந்த படத்தோட வில்லியை பற்றி சொல்கிறதா இருந்தா நடிகை ரோண்டா ரவுசி இருக்காங்களா, இவங்களை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்லாம் பார்த்துருப்பீங்களே, இந்த WWEல ஒரு கலை கலகிட்டு, அதுக்கப்புறம் இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் சார்ந்த ஒரு கலை கலகிட்டு, நடிகையாகவும் பெரிய கலை கலக்குனாங்க பாருங்க ரொண்டா ரவுசி. அவங்க ஸ்க்ரீனில் தோன்றுனா எப்படி இருக்குமோ அந்த அப்பியரன்ஸை கொஞ்சம் எடுத்துட்டு அது கூடவே ரியல் ஸ்டீல் படம் இருக்குல்ல, ஹாலிவுட் சினிமாவில் நான் பார்த்த படங்களில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான மூவிஸ் பட்டியலில் அந்த ரியல் ஸ்டீலை ஒன்றுங்க ரொம்ப பிடிக்கும். அந்த படத்தில் ரொபாட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டிசைனை அப்படியே சேர்த்து வச்சு ஒரு கேரக்டர் உருவாக்கியிருக்காங்க. அதுதான் இந்த படத்தோட வில்லி கேரக்டரான இஷா கோபிகர். அடுத்து வில்லன் கேரக்டரை பற்றி சொல்றதா இருந்தா கேப்டன் அமெரிக்கா படம் பார்த்துருக்கீங்களா? அதில் அந்த ப்ரொட்டகானிஸ்ட்டுக்கு பவர் கிடச்சி அடுத்த லெவல் போகிற மாதிரிலாம் ஒரு சில காட்சிகள் வரும் பாருங்க. அந்த காட்சிகள் அப்படியே நீங்கள் ஃப்ரேம் பை ஃப்ரேமாக இந்த ayalaan படத்தில் பார்க்க முடியும். ஸோ அங்கே ஒரு இன்செர்ட்டு, அதுக்கப்புறம் எக்ஸ்மேன் உல்வரின் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அனிமலோட கேரக்டரை அப்படியே எடுத்து இந்த வில்லன் கூட சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ கேப்டன் அமெரிக்கா அந்த ஹீரோ தூக்கி கொஞ்சம் ஷேடு வில்லனுக்கும், எக்ஸ்மேன் உல்வரினோட ஒட்டுமொத்த குணாதிசயங்கள் சேர்த்து அந்த வில்லனுக்கும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஷேடையை ஒன்றா வச்சு வில்லன் கேரக்டர் கிரியேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, இந்த உல்வரின் பார்த்தீங்கன்னா அப்படி கையை மடக்கினார்னா திரிசூலம் மாதிரி ஒன்று ஏந்து நிற்கும். ஆனால் இந்த ayalaan படத்தில் இது போல கையில் எதுவுமே வராதுங்க வில்லனுக்கு, ஆனாலும் அடிக்கடி கையை முறுக்கி விட்டு தூக்கி பார்த்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த ayalaan படக்குழு இருக்காங்களே, உல்வரின் கேரக்டர் சார்ந்து இந்த வில்லன் கிட்ட ஃபுல்லாக நரேட் பண்ணி நரேட் பண்ணி அவர் இப்படிதான் கையை முறுக்கிட்டு இருக்கணும் கூட தப்பா நினைச்சிட்டாருன்னு தெரியல. படம் முழுக்க அது போல ஒரு சினாரியோ வந்துட்டே இருக்கு. சரி அவரை விடுங்க. அடுத்த ஹீரோயினை பற்றி சொல்றதா இருந்தா, sivakarthikeyan சார் அவரோட படங்கள்ல ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, வழக்கம் போல ஹீரோ தோண்டு போனப்போ மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதே டெம்ப்ளேட்டான ஹீரோயினை தான் இந்த படத்துல பார்க்க முடியுது, ரகுலர்கள் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம ப்ரோட்டகனிஸ்ட் ஹீரோ பற்றி சொல்றதா இருந்தா புதுசாலாம் எதுவும் இல்லைங்க, அதே கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் நிறைய சேர்ந்த மாதிரி sivakarthikeyan அவர்களோட பர்ஃபார்மன்ஸ் தான். டெம்ப்ளேட்டட் சூப்பர் ஹீரோ ஸ்டோரிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்குது. சாதாரண வெகுஜன மக்களை ஒருத்தராக இருப்பார், ரொம்ப அப்பாவியா ஹீரோ. திடீர்னு அவருக்கு ஒரு சக்தி கிடைக்கும், அதுக்கப்புறம் சூப்பர் ஹீரோவா மாதிரி காப்பாற்ற ஆரம்பிப்பார். அதே தான் இங்கேயும். ஸோ இது மாதிரி சில ஹாலிவுட் படங்கள், நான் இப்போ சிலன்றேன், மேபி படம் பார்த்து முடிச்ச பிற்பாடு ஏன்பா பல காட்சிகள் உள்ள இருக்குப்பா அப்படின்னு நீங்க சொல்லலாம். அது உங்க கையிலே விட்டுற வழக்கம் போல. ஸோ இன்னும் சில ஹாலிவுட் படங்களோட தாக்கம் இந்த படத்துல ஹெவியாகவே இருக்கு. இந்த படத்தோட கதையை பத்தி சொல்றதா இருந்தா, மனுஷனோட பேராசையால இந்த பூமி அழியிற நிலைக்கு போகுது. அப்படி அழியவிருக்கிற பூமியை ஏலியனோடு சேர்ந்து ஹீரோ காத்தாரா இல்லையா, இதுதான் படத்தோட கதை. ஆக்சுவலா ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுக்கறதுக்கு இந்த ஒன்லைன் போதுமானதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுவும் விஎஃப்எக்ஸ் படத்துக்கு ரொம்ப பெரிய அளவு கை கொடுத்துருக்கு அப்படின்னு இருக்கப்ப கண்டிப்பா படம் பிளாக் பஸ்டர் ஹிட்டை அடிச்சிருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸை பற்றி தான். இதுக்கப்புறம் மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ப்ளஸ் பாயிண்ட்ஸில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 8 வருதுங்க. இதில் மொதல் ப்ளஸ் பாயிண்ட் இந்த படத்தோட இயக்குனர் இருக்கார் ரவிக்குமார் அவர்கள், அவரோட இந்த புதிய முயற்சி. ஏன்னா அவர் ஏதோ 10 படம் 20 படம்லாம் பண்ணலங்க, ஏற்கனவே சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜான்ரா சார்ந்து தன்னை நிரூபிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் சரி நாம கமர்ஷியலாக போயிடலாமே, சயின்ஸ் ஃபிக்ஷன்லாம் வேணாம், ரிஸ்க் அது எப்போ வேணாலும் ஆடியன்ஸ் அப்படி கவுத்து விட்டுருவாங்க அப்படின்லாம் நினைக்காம இந்த ரிஸ்க் அட்டம் எடுத்தார் பார்த்தீங்களா, இதுக்கே ரவிக்குமார் அவர்களை பாராட்டியே தீரணும். எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில், இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே இந்த ரியலிஸ்டிக் ஏலியன் சார்ந்து முடிநிலமாக எடுக்கப்பட்டிருக்க ஒரு படமாக இந்த படம் கருதலாம். ப்ரோ பிகே படம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா ப்ரோ அது ஆக்சுவலாக வேறு, அமீர் கான் அவர்கள் ஏலியனாக பண்ணியிருப்பாங்க. பட் விஎஃப்எக்ஸ் காட்சிகள் முழுக்க முழுக்க பரிணமிச்சு இந்த கேரக்டரை படத்தோட ஆரம்பத்துலேருந்து க்ளோசிங் வரைக்கும் கொண்டு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் இந்த படம் தான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு மிக கடினமான முயற்சியை படக்குழு கையில் எடுத்தாங்களே, இதுக்கே மூல ஹேட்ஸ் ஆஃப். ஆக்சுவலாக படத்துக்கு இதுவே ஒரு பாசிட்டிவ் இமேஜாக அமைஞ்சிருக்கு. ஏலியனா sivakarthikeyan படத்துலையா அப்படின்ற பல பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் காட்சிகள். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் வேற எந்த படங்களுக்கும் பயன்படுத்தாத அளவுக்கு விஎஃப்எக்ஸ் ஷார்ட்ஸை இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக இந்த படம் பார்க்கும்போது இந்த டைட்டில் கார்டு போடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ ஆக்சுவலாக AR Rahman சாரோட பேரில் தான் முதல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு ட்ரிபியூட் கார்டை போட்டுருவாங்க. அது மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. கேப்டன் மில்லர் படம் பார்க்கும்போது கூட இது போல ட்ரிபியூட் கார்டு வந்துச்சு, அதுவும் பார்க்க சந்தோஷமா இருந்துச்சு. ஓகே, அதை விடுங்க. இந்த படத்தோட அந்த டைட்டில் கார்டு போடும்போது ஒரு மாதிரி சீக்வன்ஸை கொண்டு போயிட்டே இருப்பாங்க. ஃபுல்லாக விஎஃப்எக்ஸ் தான் அப்படி இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படி ஸ்பேஸ்ல போயிட்டு முட்டி நிற்கும் போது AR Rahman சார்னு பேர் வரும் பாருங்க, கூஸ்பம் மூமெண்ட்டுங்க அதெல்லாம். அந்த இடத்துல மியூசிக் ஒன்று தெறிக்க விட்டு அவருக்கே உரித்தான வகையில அந்த மியூசிக் தேட்டர்ல இருந்த எல்லாருக்குமே பெரிய கூஸ் பம்பை கொடுத்துச்சு. ஸோ டைட்டில் கார்டுக்கு மட்டும் இந்த அளவு யோசிச்சிருக்காங்க அப்படின்னா படம் முழுக்க அந்த விஎஃப்எக்ஸ் ஷார்ட்ஸுக்கு இந்த குழு எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கை புட் பண்ணிருப்பாங்க பாருங்க. அண்ட் இந்த படத்துல நீங்க எந்த இடத்துலையுமே இது விஎஃப்எக்ஸ் பா அப்படின்னு பிரிச்சு பார்க்க முடியாது. லைட்டா ஃப்ரீசிங் இருக்கும். ஒரு சில காட்சிகளை மட்டும் பார்த்தீங்கன்னா I think ஒரு 4-5 காட்சிகள் மட்டும் ஃப்ரீசிங் இருக்கும். லைட்டாக அந்த ஃப்ரேம் ஸ்லோ மோஷனில் மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதான் உங்களுக்கு எரர் தெரியுமே தவிர மற்றபடி பெருசாக விஎஃப்எக்ஸ் குறைய கண்டுபிடிக்க முடியாது. மூணாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வேற யாரு, நம்ம இசை புயல் AR Rahman sir தான். ஏன்னா இந்த படக்குழு அவரோட பேரை முதல்ல போட்டு அவருக்கு ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இவரோட வருகை இந்த படத்தை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்குன்னு. பிஜிஎம்லாம் வச்சுட்டாருங்க AR Rahman sir. என்ன 90s கிட்டா எனக்கு ஒரு ஏக்கம், AR Rahman சாரோட முந்தைய படங்கள்லாம் இருக்குல்ல, அதில் வந்து அந்த பின்னணி இசையோட அடுத்த கட்ட நிச்சயம் இந்த படத்தில் இருக்கும்னு எதிர்பார்த்தோம். பட் நல்லா இருக்கு. ஆனால் அந்த விண்டேஜ் AR Rahman சாரோட ஸ்கோர் இருக்குல்ல, அது பெருசாக மிஸ் ஆயிருந்துச்சு. பட் இந்த படத்துக்கு இந்த அளவுக்கு போதுமா கேட்டீங்கன்னா அதுக்கு கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு AR Rahman sir. நாலாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நீரவ் ஷாவோட ஒளிப்பதிவுங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, படத்தோட ஆரம்பத்துலேருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் ஒளிப்பதிவு நின்று பேசுது, சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுவும் கிராமத்து போர்ஷன் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு அந்த கலர் டோன் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது அருமையாக இருக்குது. அப்படியே சிட்டி போர்ஷன் வந்து அங்கே யூஸ் பண்ணுற கலர் டோனும் சூப்பராக இருக்குது. இந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் சார்ந்த காட்சிகள் இருக்கு பாருங்க, அதுக்கான கலர் டோன் வேற லெவலில் இருக்கு. இப்படி சில டைமென்ஷனை பேஸ் பண்ணியே இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி ஒர்க்கை அவர் பண்ணி கொடுத்துருக்காரு. அஞ்சாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் தர படம், ஹாலிவுட் தர படம்னு சொல்லுவாங்களே, உண்மையிலே இந்த படத்தை அப்படி சொல்லலாங்க. ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்டுக்கான ஒரு தமிழ் படம்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தான். ஆக்சுவலாக எந்த ஒரு இந்திய படத்தில் விஎஃப்எக்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தாங்க அப்படின்னா அதில் இந்த படம் டாமினண்ட்டாக வரலாம். மற்ற லாங்குவேஜ் படங்களை விட்டுருங்க, இந்தியாவில் இந்த படம் அது எல்லாத்தையும் தள்ளிட்டு மேலே வருங்க, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் எந்த அளவு பேசப்படுதோ அதை விட ஒரு படி மேலே கலை இயக்கம் கண்டிப்பாக பேசப்படும். ஆர்ட் ஒர்க் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுவும் கிராமத்து போர்ஷனாக இருக்கட்டும், சிட்டி போர்ஷனாக இருக்கட்டும், அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் சார்ந்த போர்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக செட் ஒர்க் அப்படின்றது பெருசாக தெரியாத மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
அண்ட் ஆறாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம யோகி பாபுங்க. இந்த படத்தோட மிகப்பெரிய அசட்டு அவருன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம எப்போல்லாம் அப்படி லேக் ஆகி அமர்றோமோ, ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் படம் அப்படியே ஃப்ளாட்டாக போகுதுன்னு வச்சுங்க, குபின்னு ஒரு சிரிப்பு மூமெண்ட்டை அவர் என்ன கவுண்டர் போட்டு நம்மளுக்கு ஏற்படுத்தி விட்டுறாரு. அதுவும் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ், யோகி பாபுவோட டவல் விலகிடும், அப்போ அந்த இடத்துல ஏலியன் இருக்கும். அப்போ நடக்கிற சில கான்வர்சேஷன், நம்ம யோகி பாபுவோட பாடி லாங்குவேஜ்லாம் வேற லெவலில் இருந்துச்சு தேட்டரில். ஸோ படம் பார்க்குறப்ப நம்மளை அப்படியே கொஞ்சம் வைப்ல சிரிக்கிற மாதிரியே கொண்டு போயிட்டு இருக்க வேலையை யோகி பாபு பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாரு. காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கு நல்லா. ஏழாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த சயின்ஸ் ஃபிக்ஷன் சார்ந்த படங்கள் எதுக்காக பெருசாக அந்த கிரியேட்டர்ஸ்லாம் கை வைக்க மாட்டாங்கன்னா, ஏன்பா வெகுஜன மக்களுக்கு எந்த அளவு புரியும்? நாம் ஒன்று சொல்கிறோம் சும்மா டைம் ட்ராவல் ஏலியன் அது இதுன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்களுக்கு அது போய் சேரணும்ல, போய் சேரலன்னா அதுக்கப்புறம் படம் ஃபெயிலியர் ஒன்றுமே புரியலன்ட்டு வந்துருவாங்க. ஆயிரத்துல ஒருவன் படத்தையே புரியலன்னு சொன்னாங்க நம்ம ஆடியன்ஸ். இதில் ஏமாத்திரன்ற மாதிரி தான் படைப்பாளிகளுக்கு சில தயக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அறிவியல் வசனங்கள் நிறைய வரும். பட் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி, ரொம்ப வளவளன்னு அதுக்குன்னு எடுத்துகிட்டு போகாமல் கிறிஸ்பாவே சொல்லி புரிய வச்சிருப்பாங்க. நல்லா படிச்சு பெரிய வேலையில இருக்கவங்களா இருக்கட்டும், பாமர மக்கள் வெகுஜன மக்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஈஸியாக கன்வே ஆகிற மாதிரி தான் வசனங்கள் ஒன்று ஒன்று எழுதியிருக்காங்க. அறிவியல் சார்ந்த வசனங்களா இருந்தாலும் சூப்பராக புரியுதுங்க. எட்டாவது ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு பார்ட் 2க்கான லீடு ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலாக அது சூப்பராக யோசிச்சிருக்காரு டைரக்டர். அந்த பார்ட் 2 லீடு முடிகிற அதே நேரம் அப்படியே மேலே ஸ்க்ரால் பண்ணாங்கன்னா எண்டு கிரெடிட் போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நான் சொல்லி ஸ்பாயில் பண்ண விரும்பல, படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ப்ளஸ் பாயிண்ட்ஸை பார்த்து முடிச்சிட்டோமா? அடுத்தபடியாக 5 மைனஸ் பாயிண்ட்ஸ் என்னென்ன? இதில் முதல் மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேக்ஸ் போர்ஷனில் ஒரு சண்டை காட்சி வரும். லேக் அடிச்சது, ரொம்ப நேரமாக சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் மட்டும் நினச்சா சண்டை போட முடியாது, எதிரியை வீழ்த்த முடியாது, காம்பினேஷனில் போகிற மாதிரி இருக்கும். புரியுது, ஆக்சுவலாக அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஷார்ட்ஸ் தான் ஒன்று ஒன்று எடுக்கிறதுக்கு. பட் ரொம்ப மெனக்கெட்டு அந்த ஃபைட் எடுத்திருக்காங்க. ஆனால் அது டியூரேஷனை கம்மி பண்ணியிருந்தாலே படம் இன்னும் லேக் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ கிளைமேக்ஸ் போர்ஷனில் அந்த சண்டை காட்சி லேகை கொடுத்துச்சு, ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா லாஜிக் ஓட்டைகள் அப்படி தான் சொல்லணும். புரியுது, சயின்ஸ் ஃபிக்ஷன் படம். ஸோ அதுக்கு இந்த அதிகபட்சம் 3 மணி நேரத்தில் என்ன காட்ட முடியுமோ அதுதான் ஒவ்வொரு படமும் காட்ட ட்ரை பண்ணோம். அதை இந்த படமும் காட்டுது, நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதுக்குன்னு படத்தில் போலீஸை பயன்படுத்தாமல் இருப்பீங்களா? ஒரே இடத்துல மட்டும் போலீஸ் வராப்புல, கார் வந்து மேலே தூக்கின்னு போய் நின்றோம், அப்போ மட்டும் போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் சொல்லி நிற்கிறாப்புல, அதுக்கே போலீஸ் வராங்கன்னா படத்தில் அவ்வளோ பெரிய பெரிய சீன்லாம் நடக்குங்க கிரைம் சார்ந்து. அங்கே ஒரு போலீஸ் கூட இல்லைன்னா அதுதான் என்னால் புரிஞ்சிக்க முடியல. இது ஒரு லாஜிக் ஓட்டை. இது மாதிரி நிறைய லாஜிக் ஓட்டைகள் படத்தில் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருந்தா இன்னும் கொஞ்சம் கனெக்ட் ஆகியிருக்கலாம். மூணாவது மைனஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த ஏ ரஹ்மான் சாரோட இசை இருக்குல்ல, அது ஒரு கட்டத்தில் லூப்பில் ஓட ஆரம்பிச்சிச்சுங்க. வந்த மியூசிக்கை திரும்ப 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 அடுத்த போர்ஷன்லேயே வர ஆரம்பிச்சிச்சு. வந்த மியூசிக் நான் எதை சொல்கிறேன்னா, இப்போ ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு மியூசிக் வந்து அது செகண்ட் ஹாஃப்ல வந்துச்சுன்னா ஓகே, ரிப்பீட்டாக மியூசிக் வந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் பெருசாக தெரிய போகிறதில்ல. ஆனால் இதில் எப்படின்னா இப்போ ஒரு காட்சி போயிட்டே இருக்கும், பின்னாடி மியூசிக் ப்ளே ஆகிட்டே இருக்கும், அடுத்து வேற ஒரு காட்சி வந்துடும், அது வரைக்கும் இந்த மியூசிக் திரும்ப ஓடிட்டு இருக்கும், அடுத்து இன்னொரு காட்சி திரும்ப ஓடிட்டு இருக்கும், இப்படி கண்டினியூட்டியாக போயிட்டே இருந்துச்சு. ஸோ AR Rahman சாருக்கே பார்த்தீங்கன்னா அவர் கொடுக்குற மியூசிக்கை தமிழ் காட்சிக்கு இல்லைன்ற மாதிரி மாறிடுச்சு ஒரு கட்டத்தில். அந்த காலகட்டத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, லிரிசிஸ்லாம் முதல்ல பாட்டு எழுதிடுவாங்க, அதுக்கப்புறம் டியூன் போகிறதுன்னு சொல்லிட்டு லிட்டரலாக அது மாதிரி தாங்க மாறிடுச்சு. ஆனால் அந்த காட்சிகள் அடுத்தடுத்து போகிற மாதிரி இருந்தால் இந்த மியூசிக் டைரக்டருக்கு அது இன்னும் பெரிய சேலஞ்சிங்காக இருந்து புது புது இசையை நம்ம கேட்டிருக்கலாம். பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காட்சிகள் பெருசாக எஸ்கலேட் ஆகாமல் போயிடுச்சு ஒரு கட்டத்தில். ஸோ அதனால மியூசிக்லாம் கொஞ்சம் லூப்பில் ஓடுற மாதிரி ஆயிடுச்சு. நாலாவது மைனஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவல், ஆனால் செகண்ட் ஹாஃப் எடுத்த வரைக்கும் தோய்வுங்க. செகண்ட் ஹாஃப் திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் அவங்க லாபகமாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா படம் கண்டிப்பாக பிளாக் பஸ்டர் ஹிட்டே அடிச்சிருக்கும். அங்கே தான் தொய்வு ஏற்பட்டுச்சு. அஞ்சாவது மைனஸ் பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹாலிவுட் படங்கள் நிறைய பார்த்துருப்பீங்களா, இதை என்ன மாதிரி நிறைய பேர் ஹாலிவுட் பட பிரியர்களாக இருக்கீங்க அப்படின்னா நமக்கு இந்த படம் புதுசாக இருக்காது. ஆனால் ஹாலிவுட் படங்களை பார்க்காம இந்த படத்தை போய் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த ஆடியன்ஸ்க்கு இந்த படம் சூப்பரான படமாக இருக்குது, எல்லா விஷயமும் புதுசாக இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது போல் சயின்ஸ் ஃபிக்ஷன் சார்ந்த படம்னாலே பெரும்பாலும் ஹாலிவுட் படங்கள் சார்ந்த ரசனை இருக்கவங்க பெருசாக கூட்டம் கூட்டமாக போவாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி ஹாலிவுட்லேயே பார்த்துட்டாங்க. அது போல் ஆட்களுக்கு இந்த ஒரு படம்ன்றது பெருசாக ஒரு வாவ் அப்படின்ற மூமெண்ட்டை ஏற்படுத்தாதுன்னு தான் நான் பர்சனலாக நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த 5 தாங்க என் கண்ணில் போட்ட மைனஸ் பாயிண்ட்ஸ். சார் ரைட்டுப்பா, இதெல்லாம் தாண்டி இந்த படத்தை நாங்கள் பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா மக்களே கட்டாயமாக பாருங்கள், உண்மையிலேயே கட்டாயமாக பாருங்கள். ஏன்னா இது போல படங்கள்லாம் எப்பயாச்சும் ஒரு வாட்டி பூக்கிற மலர் தான் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அது இந்த அளவுக்கு விஎஃப்எக்ஸ் ஷாட்ஸ்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுக்கறதுலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அது அந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை கட்டாயமாக உங்களை எதுக்காக பார்க்க சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பூமியை காக்கணுன்ற மிகப்பெரிய மெசேஜ் இருக்குல்ல. இப்போ நான் சொல்லும்போது சில பேர் என்ன ப்ரோ கிரிஞ்சா இருக்குன்னு தான் நினைப்பீங்க. நல்ல விஷயங்கள் எப்பவுமே கிரிஞ்சாக தான் தெரியும். இந்த படத்தில் பூமியை காக்கணுன்ற அப்பேற்பட்ட மெசேஜை சயின்ஸ் ஃபிக்ஷன் சார்ந்த வசனங்களோடு சூப்பராக காண்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்காக நீங்கள் போங்க. நாளை ஜென்ரேஷன் இருக்கு பாருங்க, அது இன்னும் ஹெல்த்தியாக பல விஷயங்களை யோசிக்கிறதுக்கு இந்த படம் ஒரு கருவியாக அமையலாம். அண்ட் மோரோவர் இந்த குட்டி குட்டி பசங்களெல்லாம் தனக்கான ஃபேன்ஸாக எப்பவுமே வச்சிருக்கணுன்றதுல Sivakarthikeyan ஒரு அலாதி பிரியம் காட்டுவார் பார்த்தீங்களா, அது இந்த படத்தில் கொஞ்சம் அதிகமாகவே காமிச்சிருக்கிறதா தான் சொல்லணும். சின்ன பசங்க சார்ந்த நிறைய காட்சிகள் படத்தை வந்து ஃபாலோ ஆகுதுங்க. ஏன்னா இன்னைக்கு சின்ன சின்ன பசங்க இருக்கவங்க தான் ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழிச்சு இவருக்கான டீனேஜ் ஃபேன்ஸாக மாறுவாங்க. கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். விஜய் சார் கடந்து வந்த பாதை இருக்குல்ல, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, இந்த ayalaan படத்தை குடும்பத்தோடு போய் பாருங்க. உங்களால் சிரிக்கவே முடியும், அதே நேரம் நல்லா சிந்திக்கவும் முடியும். அந்த வேர்த்தான படம் தான். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.